வணக்கம் மக்களே, தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 14/7/2024. அனைத்து மாவட்டத்திலிருந்து நீங்கள் இதை விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். Friends, இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாபோட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி லிங்க் கொடுத்துருப்போம். பிடிஎஃபாகவும் இருக்கும், இல்லை ஃபார்மாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபார்மெட்டில் வேணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ப்ளஸ் இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இதுலையும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தான் இவங்களும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. மொத்தம் 5 பேஜஸ் இருக்குது. 5 பேஜஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க எப்படி அப்ளை பண்ணணும். ரீட் பண்ணி பார்த்துட்டு பார்த்தாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.